அது நேத்து தான் போட்டாங்க, தடுமாறி தான் போட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
படம் வந்து நேற்று ரிலீஸ் ஆயிடுச்சு.
சரிங்கண்ணே.
அவங்க வந்து போடலாமா வேண்டாமா, மலையாள டப்பிங் படம் தான் அது.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரிங்கண்ணே
அது யோசிச்சு சாயங்காலம் ஆறு மணிக்கு படம்ன்றத அஞ்சு மணிக்கு தான் சொன்னாங்க, நாலரைக்கு.
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
அதனால அர்ஜுன் வர்ற இந்த மாதிரி இருந்தா அப்புறம் அந்த வரல கொள்ளு அந்த நிக்கி கல்ராணி அந்த பொண்ணு மட்டும் வந்துச்சு.
ஆ ஆ ஆ ஆ.
ஆமா, குறிப்பிட்டது சென்னை இந்த மாதிரி இந்த மாதிரி நகரங்கள்ல மட்டும்தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
இப்போ வேற எங்கேயும் ரிலீஸ் ஆகல.
ஆமா, பொதுவா மற்ற பெரிய நகரங்கள்ல ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ. படம் எப்படிண்ணே இருக்குது?
படம் நல்லா பார்க்கலாம் தம்பி.
ம் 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 ம்.
ஆமா ஆமா, நம்ம எது அதான் எதிர்பார்க்காம போய் உட்கார்ந்தோம். என்ன தேவையில்லை மலையாள படம் தப்பிங்க வேணத்தை நடிச்சிருக்க போறேன் அப்படின்ட்டு.
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரிண்ணே.
பரவாயில்ல, நல்ல ஒரு நல்ல ஒரு பிரில்லியண்டான ஸ்கிரிப்ட்.
என்ன என்ன சேனல்ண்ணே அது? என்ன என்ன மாதிரியான கதைண்ணே அது?
அதாவது ஆக்சுவலா நல்லா இது வந்து ஒரு கிரைம் சப்ஜெக்ட் மாதிரி தான் படத்தை ஸ்டார்ட் பண்றான்.
ஆ ஆ ஆ ஆ.
முகேஷ் இப்ப இந்த விஷயத்துல அடிபடுறான்ல கேரளா வரியில்ல, சரிதா புருஷன்.
ஆமாங்கண்ணே ஆமாங்க ஆமாங்கண்ணே. ம் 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 ம்
அவன் கா ஒரு ஒரு மலைப்பகுதியில போகும்போது ஒரு ஒரு குரூப் வந்து வழிமறிக்குது.
ம் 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 ம்.
ஒரு போனை கொடுக்குறாங்க, போன் பேசுங்க, யாரு போன் பேசு அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் கொஞ்ச நேரத்துல பார்த்தா அவனை விரட்டுறாங்க.
ஆ.
விரட்டி அவன் ஒரு ஆத்துக்குள்ள குதிச்சிடுறான்.
ம் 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 ம்.
இவங்களும் ஆத்துக்குள்ள குதிச்சிடுறாங்க. ஆனா க்ளோஸ் பண்ணிடுறாங்க.
சரிங்கண்ணே சரிண்ணே சரிண்ணே சரிங்க சார் சரி.
அது வந்து தற்கொலை, கார் விபத்து, தற்கொலை அந்த கார் அப்படின்ற மாதிரி இப்ப வந்து அவங்க குடும்பத்தாரும் நம்புறாங்க.
ஆ.
அந்த பொண்ணு தான் வந்து நிக்கி கல்ராணி.
ம் ம் ம்
அப்புறம் போலீஸ் வந்து அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பார்க்கும்போது இது இந்த தண்ணி இந்த ஆத்துக்குள்ள வந்து இவன் எவ்வளவு நேரம் கிடந்திருக்கான் போது
ம்
இது விபத்து இல்லை, தற்கொலை இல்லை, இது கொலை அப்படின்னு விசாரிக்கிறாங்க.
ம் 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 ம். ஓ சரிண்ணே சரிண்ணே சரி சார்.
அப்புறம் கொஞ்ச நேரத்துல அவன் பொண்டாட்டி, முகேஷ் பொண்டாட்டி ஒரு ஆக்சிடென்ட்ல சாகுறா.
ம் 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 ம்
ஆமா, அப்புறம் நிக்கி கல்ராணி ஒரு கம்யூனிஸ்ட் தோழர் வந்து காப்பாத்தி பாதுகாப்பு கொடுக்குறாரு.
ம் ம் ம்
அதற்கு பிறகு அர்ஜுன் வந்து ஒரு அப்புறம் நிக்கி கல்ராணி போட்டு தள்ளுறதுக்கு ஒரு குரூப் வர்றான்.
ம் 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 ம்
அவன்கிட்ட அந்த அவங்கள்ட்ட இருந்து அர்ஜுன் காப்பாத்துறான்.
ம் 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 ம்.
அப்புறம் அர்ஜுனை வந்து இவ போட முயற்சி பண்றான். அது நல்ல ஒரு இதாக கொண்டு போயிட்டே இருக்காங்க.
ஓ சுவாரஸ் சுவார சுவாரஸ்யமா இருக்கு. ஆ ஆ
ஆமா ஆமா, நம்ம எந்த அளவுக்கு நமக்கு எரிச்சல் ஏற்படுத்தல.
ஆ ஆ.
அதனால சரி, நமக்கு படம் பிடிச்சிருக்கு, சின்ன படமா இருந்தா கூட நல்லா தான் பண்ணியிருந்தாங்க.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரிண்ணே சரிண்ணே சரி.
நல்லா பிரில்லியண்டான ஸ்கிரிப்ட்.
ஆ ஆ ஆ ஆ.
கிளைமாக்ஸ் ஆட்டி பின்னிட்டான் ஒரு இருபது நிமிஷம்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரிண்ணே ஓகே.
அந்த சாத்தான்களை நம்புற கூட்டம் இருக்கான்ல கிறிஸ்டின்ல, சாத்தான் தான் வழிகாட்டி, சாத்தான் தான் உலகத்துக்கு தலைவர் அப்படின்ற மாதிரி ஒரு குரூப்.
ஆமாங்கண்ணே ஆமா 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 ஆமா
அந்த பிளாக் சாமியார் சொல்றான்ல,
ஆமா ஆமா ஆமா. சாத்தான் குரூப்னு ஒரு குரூப் இருக்கு, தனியா ஒரு குரூப் இருக்குது.
ஆஹ் அவங்கள வந்து ஒரு வெளு வெளுத்திருக்கான்.
ஆ. சரிங்கண்ணா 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 சரி.
அது பொதுவாகவே அந்த கேரள சினிமாவில் அப்பப்போ அந்த கிறிஸ்டியானிட்டி ஒரு போடு போட்டு எடுப்பாங்க.
ஆமா ஆமா எடுப்பாங்க, கண்டிப்பா கண்டிப்பா பண்ணுவாங்க பண்ணுவாங்க.
அது ஒரு வழக்கமா வச்சிருக்காங்க. அப்பப்போ அந்த கிறிஸ்டியானிட்டியில உள்ள இருக்கிற அந்த மூட நம்பிக்கை இருக்குல்ல, அதற்கு எதிரான விஷயங்கள் அதான்.
ம் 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 ம். அந்த சாத்தான் குரூப் வந்து கிறிஸ்டியானிட்டிலேயே ஒரு நெகட்டிவ் குரூப்னு. அது கிறிஸ்டியானிட்டியா வர மாட்டாங்க அவங்க.
அது ஒரு அவங்க ஆஹ்
கிறிஸ்டியானிட்டி பேரை வச்சுக்கிட்டு ஏமா கிறிஸ்டியானிட்டி இருக்கிற குரூப் ஒரு குரூப்பை காலி பண்ற ஒரு குரூப் அது. அது
அதான் அதான் அது அவங்களும் வந்து அந்த இயேசு அந்த சிலுவையில் அடிச்சதை கொஞ்சம் அந்த டைமென்ஷனை மாத்தி அது ஒரு வரைஞ்சி வைக்கிறான் பொழுது.
சரிங்கண்ணா சரிண்ணா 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 சரி சரி.
இந்த இயேசு வந்து எப்படி சிலுவையில இருக்காருல்ல, அத வந்து இவங்க கொஞ்சம் அதை சேஞ்ச் பண்ணி அதுக்கு வந்து அதை வந்து சாத்தானை வந்து அப்படி கொண்டு வராங்க, காட்டுறாங்க.
ஆமா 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 ஆமாங்கண்ணா. ஆ ஆ ஆ ஆ. ஓஹோ ஓஹோ சரிங்கண்ணா சரி.
இந்த சிலுவையில் அரைஞ்ச மாதிரி தான் நமக்கு இயேசு மாதிரி தான் தெரியுது.
ஆ ஆ ஆ.
ஆனாலும் வந்து அந்த அந்த சாத்தான் உருவத்தை வந்து அதுக்குள்ள மிஸ் பண்ணியிருக்காங்க.
வைக்கிறாங்க வைக்கிறாங்க வைக்கிறாங்க. அதான் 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 அதான்.
அது மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் நல்லா கடைசி ஒரு இருபது நிமிஷம் நல்லாவே இருந்துச்சு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிண்ணா சரிண்ணா.
கொஞ்சம் அளவுக்கு சின்ன இந்த வாரம் இந்த இந்த வாரம் ரிலீஸ் ஆனதான் ஒண்ணு, அடுத்த வாரம் எந்த படமும் வராது. விஜய் படம் வருது அஞ்சாம் தேதி.
ஆ ஆ ஆ ஆ. சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிண்ணா சரிண்ணா.
அதுக்கடுத்து ஒரு வாரத்துக்கு எந்த படமும் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க.
சரி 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 சரி.
கொலையா கொன்று மத்தவனை போட்டு
சரிங்கண்ணா சரிண்ணா சரிண்ணா சரி சரி சரிங்கண்ணா.
என்னடா கருமா அப்படின்னு தான் போய் பார்த்தான்.
ஆ ஆ ஆ.
பரவாயில்ல, யாரையும் ஏமாத்தல.
சரி.
ரொம்ப கொஞ்சம் அந்த குவாலிட்டி இந்த கேரளத்தினுடைய லொகேஷனு நம்ம அர்ஜுனும் நல்லா தான் பண்ணியிருக்கான் அந்த வயசுலயே.
ம் ம், ம். சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரி சரி.